அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பாசத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் எம்மீது அல்லாஹு கடமையாக்கிய அதிகாலை தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். ரமதானினுடைய மாதம் இன்னும் ஒரு சில நாட்களில் நம்மை வந்து அடைய இருக்கிறது. இந்த மாதத்திற்கான முழு சிறப்பும் கண்ணியமும் அல்லாஹுவினுடைய வேதமான திருமறை குர்ஆனை இந்த மாதத்தில்தான் அல்லாஹு அஸ்ஸவஜல் இறக்கினான். ஆதலால் அதற்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் இந்த மாதத்தை பசித்திருந்து தாகித்திருந்து இந்த மாதத்தை நாம் அனுபவிக்கிறோம். அல்லாஹுவினுடைய வேதம் இந்த மாதத்தில் இறங்கியது. இந்த மாதம் கண்ணியத்திற்குரிய பாக்கியமிக்க மாதமாக மாறியது. குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது பாக்கியமிக்க வேதத்தை உம்மீது நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த பாக்கியமிக்க வேதம் ஒரு மாதத்தில் இறங்கியதினால் அந்த மாதமும் பாக்கியமிக்க மாதமாக மாறியது. அந்த வேதத்தோடு யாரெல்லாம் தொடர்பில் இருப்பார்களோ அவர்கள் வாழும் பொழுதும் பாக்கியமிக்கவர்களாகவே வாழுவார்கள், கருதப்படுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதி உஸ்ஃபான் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. சஹீஹ் முஸ்லிமில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அந்த உஸ்ஃபான் என்று சொல்லக்கூடிய பகுதியில் நாஃபி இப்னு அப்துல் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரை ஆளுநராக நியமித்திருந்தார்கள். இந்த நாஃபி என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர் தான் உஸ்ஃபான் என்று சொல்லக்கூடிய மகாணத்தினுடைய ஆளுநர்.
உமர் அவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக மதீனாவிலிருந்து கிளம்புகிறார்கள். இந்த நாஃபியையும் மக்காவில் பார்க்கிறார்கள். அவரும் ஹஜ்ஜி செய்வதற்காக வந்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரும் ஹஜ்ஜிக்காக வந்திருக்கிறார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், மன் இஸ்தஅமல்த அலா அஹ்லில் வாதி, உங்க ஊர்ல உங்க மகாணத்துல யாரை இப்ப நீங்க ஆளுநரா வச்சுட்டு வந்திருக்கிறீங்க? ஏன்னா உங்களை தானே நம்ம ஆளுநராக நியமித்திருந்தோம். இப்ப நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, ஹஜ்ஜிக்காக வந்து விட்டீர்களே, ஆனால் அந்த உங்கள் மகாணத்தினுடைய மாநிலத்தினுடைய ஆளுநர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு அப்சா என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபரை நாங்கள் எங்கள் மகாணம் எங்கள் மாநிலத்தினுடைய ஆளுநராக நியமித்திருக்கிறோம். உமர் ரலியல்லாஹுக்கு தெரியாது இந்த இப்னு அப்சானா யாருன்னு தெரியல. ஒமினல் இப்னு அப்சா, யார் அந்த இப்னு அப்சா, புதிதாக இருக்கிறது. சொல்றாரு, மௌலாமி மொவாலினா, எங்களினுடைய அடிமைகளில் ஒரு அடிமை தான் அவர். அவர் வந்து பெரிய பாரம்பரியம்லாம் கிடையாது, என்னை போன்று குறைஷி கோத்திரத்தில் வந்தவன் அல்ல அவர். உம்மை போன்று பெரிய மக்காவினுடைய குறைஷி கோத்திரத்தினுடைய பாரம்பரியத்தினுடைய மக்கள் அல்ல அவர். அவங்க அவங்க வாப்பா யாருன்னே அவருக்கு தெரியாது. இப்னு அப்சான் தான் பேர் அவருக்கு. அப்சாவினுடைய மகன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இனி ஒரு பரம்பரை யாருன்னே அவருக்கும் தெரியாது, சமூகத்துக்கும் தெரியாது. அவர் ஒரு அடிமை, மௌலாமி மவாலினா, நம்முடைய அடிமைகள்ல ஒரு அடிமையைத்தான் நாங்கள் நியமித்திருக்கிறோம். ஃபஸ்தஹ்லஃப்த அலைஹி மௌலா, ஒரு அடிமை தான் கிடைத்தாரா உங்கள் மகாணத்தை ஆளுவதற்கு? பொதுவாக அடிமைகளை பற்றி அந்த ஒரு பார்வை அன்றைக்கு இருந்தது. உடனே நாஃபி இப்னு அப்துல் ஹாரி சொல்கிறார், காரிஉன் லி கிதாபில்லா, அவர் அடிமை மட்டுமல்ல, அல்லாஹுவின் வேதத்தை அழகுபட ஓதக்கூடியவர். வ இன்னஹு ஆலிமும் பில் ஃபராயித், பாகப்பிரிவினையினுடைய சட்டங்களில் மிக தேர்ச்சியான அறிஞர், மிக தேர்ச்சியான அறிஞர், அல்லாஹுவினுடைய வேதத்தை மனதிலே சுமக்கக்கூடியவர், அல்லாஹுவினுடைய வேதத்தை அறிந்த மக்களில் எங்களிலே அவர்தான் மிக முக்கியமானவர். உடனே உமர் அவர்கள் சொன்னார்கள், அமா இன்ன நபியக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் கால், உங்கள் தூதர் சொல்ல நான் கேட்ட ஒரு நபிமொழியை சொல்கிறேன், இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமன், நிச்சயமாக அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சில சமூகங்களை இந்த வேதங்களை கொண்டு அல்லாஹ் உயர்த்துவான். வயதஉ பிஹி ஆகரீன், சிலரை இந்த வேதத்தை கொண்டே அல்லாஹ் தாழ்த்துவான் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர் அடிமையாக இருந்தும் கூட, அவரினுடைய பாரம்பரியம் என்னவென்றே தெரியாமல் இருந்தும் கூட, வேதத்தை அவர் கற்றுக்கொண்டதினால் இன்றைக்கு ஆளுநராக ஆளுநர்களாக அல்லாஹ் அவரை உயர்த்தி இருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ் செய்த அருள் கொடை என்று உமர் அவர்கள் கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக ஃபதாயிலு ஸஹாபா என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் எழுதிய மிக நேர்த்தியான ஒரு புத்தகம், அதுல இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். உமர் அவர்களை சந்திக்கிறதுக்காக ஒரு மனிதர் வருகிறார். அத்தா ரஜுலுன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவுலானி மிம்மா அவுலாக்கல்லா. உமர்ட்ட சொல்றாரு, இஸ்லாம் எல்லா பக்கமும் ஆளுநர்களை உமர் அவர்கள் நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மனுஷர் கேட்கிறாரு, என்னை ஏதாச்சும் பொறுப்பை கொடுத்து என்னை சில ஊருக்கு எனக்கு ஏதாச்சும் பொறுப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு. அவுலானி மிம்மா அவுலாக்கல், அல்லாஹ் உனக்கு பொறுப்பை தந்திருக்கிறான், நீ பலருக்கு பொறுப்பை கொடுக்கிற, எனக்கும் பொறுப்பை கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே உமர் அவர்கள் கேட்கிறார்கள், அத்தக்கரா உல் குர்ஆன், குர்ஆனில் ஏதேனும் ஓதத் தெரியுமா, மனனம் இருக்கிறதா? காரணம், அன்னைக்கு பொறுப்பு வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதுதான் முதல் நிபந்தனை. உமர் அவர்களினுடைய ஆட்சியில் ரலியல்லாஹு அன்ஹு ஆளுநர்களாக, பொருளாதார மினிஸ்டர்களாக, கல்வித்துறையினுடைய அமைச்சர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை ஏதேனும் அறிந்திருக்க வேண்டும். இப்போ உமர் கேட்கிறாங்க, தக்கரா உல் குர்ஆன், குர்ஆனை பத்தி தெரியுமா, குர்ஆனை மனனம் செய்திருக்கிறாயா, ஓதி இருக்கிறாயா? இல்ல. அவர் சொல்றாரு, இல்ல. இன்னாலான் வல்லி மல்லா யக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை பற்றி அறியாதவரை நாங்கள் பொறுப்பை கொடுக்க மாட்டோம். குர்ஆனை பற்றி அறிந்திருப்பவர்களுக்குத்தான் நாங்கள் என்ன செய்வோம், பொறுப்பை கொடுப்போம். அப்பொழுதுதான் அவர் கொஞ்சமேனும் இறையச்சத்தோடு என்ன செய்ய முடியும், நடக்க முடியும். ஃபன்சரஃப ரஜுலு, அப்ப உன்ன என்ன செஞ்சிட்ட, நீ போ, நீ போய் குர்ஆனை கத்துக்கிட்டு வா, அதுக்கு பிறகு நான் உனக்கு பொறுப்பு தாரேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை அனுப்பி வைக்கிறார். அவரும் செல்கிறார். ஹத்தா தஅல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக்கொள்கிறார் கற்றுக்கொள்கிறார் கற்றுக்கொள்கிறார். முழு குர்ஆனை மனனம் செய்து விட்டார். காலம் உருண்டோடுகிறது. சில வருடத்திற்கு பிறகு யதார்த்தமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஃபரஆஹு தாத்த யௌமன் யௌமின், ஒரு நாள் என்ன செய்றாங்க, உமர் அவர்கள் பார்க்கிறாங்க, அந்த மனிதர் பள்ளியில உட்கார்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். அப்போ உமர் அவர்களுக்கு தெரிஞ்சிட்டு, இந்த ஆள் தான் சில நாட்களுக்கு முன்பாக, சில வருடங்களுக்கு முன்பாக நம்மிடத்திலே பொறுப்பை கேட்டு வந்தவர். உடனே அவரை கூப்பிடுறாங்க, இங்க வாங்க, ஏன் ஹஜர்த்தனா நீங்க குர்ஆனை கத்துக்கிடுங்க, நம்ம உங்களை அனுப்பி வைத்தோம், நீங்க எங்களை புறக்கணிச்சிட்டீங்களே, திருப்பியும் வரவே இல்லையே, நாட்கள் ரொம்ப ஆயிட்டு இன்னைக்கு பெரிய அளவுக்கு குர்ஆன்ல பெரிய அறிஞராக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். பெரிய அறிஞராக மாறிவிட்டார். குர்ஆனை மனனம் செய்த ஒரு பெரிய ஹாஃபிஸாக, பெரிய ஆலிமாக மாறிவிட்டார். உமர் அவங்க தேடி போறாங்க அவரை. என்ன செய்யறாங்க, நீங்க ஏன் நம்மளை புறக்கணிச்சிட்டீங்க, நம்ம உங்களுக்கு என்ன சொன்னோம், குர்ஆனை கத்துட்டு வாங்கன்னு சொன்னோம்ல, நீங்க ஏன் வரல அப்படின்ன உடனே அந்த மனிதர் சொல்கிறார், ஃபஅக்னானி அல்லாஹு அன் உமர வ அன் பாபி உமர். உமரை விட்டும் உமரினுடைய வாசலை விட்டும் அல்லாஹ் இந்த மனிதனை பாதுகாத்து விட்டான். அக்னானி அல்லாஹ், அல்லாஹ் பணக்காரனாக மாற்றி விட்டான், அல்லாஹ் தேவையற்றவனாக மாற்றிவிட்டான். அன் உமர அன் பாபி உமர, உமரை விட்டும் உமரினுடைய வாயிலை விட்டும் இப்பொழுது தேவையற்றவனாக மாற்றிவிட்டான். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்ன காரணம், என்ன இப்படி சொல்றீங்க? இல்லை, நான் அன்றைக்கு குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக உனது வாயிலில் வந்து நின்றேன், ஏதேனும் நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் என்பதற்காக. ஒரு பொறுப்பு கிடைக்கும் பொழுது ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு சம்பளம் கிடைக்கும், சமூகத்திலே ஒரு மதிப்பு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் உனது வாயிலில் வந்து நான் நின்றேன். என்றைக்கு நீங்கள் என்னை குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக அனுப்பினீர்களோ அந்த வேதம் உன்னை விட்டும் உனது வாசலை விட்டும் என்னை தேவையற்றவனாக மாற்றிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கையை பிடிச்சி கேட்பாங்க, அப்படி என்ன வேதத்தினை கற்றுக்கொண்டாய்? இந்த வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக என் வாயிலிலே கைகட்டி நின்றவன் நீ. இந்த வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஏதேனும் பொறுப்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு நின்றவன் நீ. வேதத்தை கற்றுக்கொண்டதற்கு பிறகு என்னையும் எனது வாயிலையும் விட்டு நீ தேவையற்றவனாக மாறிவிட்டாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படி என்ன அந்த குர்ஆனில் நீ கற்றுக்கொண்டாய்? அப்ப அவர் சொல்வாரு, குர்ஆனில் ஒரு வார்த்தை இருக்கிறது, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுவார்களோ அவர்களினுடைய கஷ்டங்களை சிரமங்களை நாம் நீக்கி கொடுப்போம். அவர்கள் எதிர்பாராத விதத்தில் அவர்களுக்கு நாம் ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை, மதிப்பை நாம் உருவாக்கி கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனம் சூரா தலாக் என்ற அத்தியாயத்தில் வருகிறது. அந்த வசனத்தை நான் ஓதினேன், கற்றுக்கொண்டேன். எதற்கு இந்த உமரும் இந்த உமரினுடைய வாயிலும், எதற்கு இந்த உலகமும் இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்கள், உலகத்தினுடைய பொருளின் மீதான மோகங்கள், உலகத்தின் மதிப்பு, தலைமைத்துவத்தின் மீதான மதிப்புகள். இன்றைக்கு நான் குர்ஆனை கற்றுக்கொண்டேன், அல்லாஹ் என்னை உயர்த்தினான் உயர்த்தினான் உம்மத்தினுடைய ஹலீஃபாவாகிய உன்னை விட்டே அல்லாஹ் என்னை இன்னைக்கு மேலே உயர்த்தி விட்டான்.
உன்னை விட்டே என்னை தேவையுடையவனாக எல்லோரும் உன் பக்கம் தேவையாகுகிறார்கள். ஆனால் குர்ஆனை நான் கெற்ற கற்றதினால் நீயும் தேவையில்லை, உன்னுடைய அதிகாரமும் எனக்கு தேவையில்லை. அல்லாஹ் அதைவிட உயர்ந்த இடத்தில் வைத்து என்னை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்பதாக சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீரோடு சொன்னார்கள், உண்மைதான், குர்ஆன் யாரை உயர்த்துமோ அவர்களை தாழ்த்துபவர்கள் யாரும் இல்லை, குர்ஆன் யாரை தாழ்த்துமோ அவர்களை யாரால் உயர்த்த முடியும் என்பதாக உமர் அவர்கள் கூறுவார்கள். நேற்றைய தினம் மக்காவிலே ஜும்மா உரை நடத்தியவரினுடைய பெயர் மாஹிரில் மாக்கில் என்று சொல்வார்கள். மக்காவினுடைய இமாம்களில் பல மூத்த இமாம்களில் இவர்களும் ஒரு இமாம். உதாரணத்திற்கு சொல்கிறேன், குர்ஆன் எவ்வளவு உன்னதமானது என்பதற்காக. அவர் அவரினுடைய கிராத் ரொம்ப அற்புதமாக இருக்கும். முடிகள் எல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அப்படி முடி எந்திரிச்சிட்டு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி கிராத் ஓதக்கூடியவர். ஏனையவர்கள் ஓதுவதற்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு கிராத்துல மக்காவினுடைய இமாம்கள்ல ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும். சிலர் மிக ராகமாக ஓதுவார்கள், சிலர் மிக அழகான குரலில் ஓதுவார்கள். இந்த மாஹிரை பொறுத்தவரையில் இரவு தொழுகை எல்லாம் ஒரு தொலை வைப்பார் என்று சொன்னால் அப்படியே முடி என்ன செய்யும் என்று சொன்னால், அரேபியர்கள் தங்களுடைய கார்கள்ல அதிகமாக இவரினுடைய கிராத்தை தான் கேட்பார்கள். அப்படி கொஞ்சம் அர்த்தம் தெரிந்தவர்களுக்கு சில நேரங்களில் கடைசி ஆறு ஜுசுக்களை அவர் ஓத ஆரம்பித்தார் என்று சொன்னால் முடிகள் எல்லாம் எழுந்து விடும். அந்த உணர்ச்சி பூர்வமாக அந்த ரொம்ப அற்புதமாக இருக்கும் மாஹிர். இவரினுடைய தாய் அரபு கோத்திரத்தை சார்ந்தவர் அல்ல, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவர். இந்த மாஹிரினுடைய தாய் இருக்கிறாளே, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவள். இந்தியா பிரிக்கப்படுவதற்கு முன்பாக, இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிக்கப்பட்டதல்லவா ரெண்டு நாடாக, அவரினுடைய தாய், இந்த மாஹிரினுடைய தாய் இருக்கிறாளே, பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்தவர். கூகுள்ல இருந்தா போய் படிச்சு பாருங்க. இவரினுடைய தந்தை என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்திய வம்சாவளியை சார்ந்த அந்த பெண்ணை தான் மணமுடித்திருந்தார். ஆனா பாட்டனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. என்ன செய்யல, அவங்க ரொம்ப நல்ல அம்மா, அதனால அவங்க என்ன வேலைக்கு வந்த இடத்துல அவரினுடைய தந்தை என்ன செய்தார் என்று சொன்னால், பிரிக்கப்படாத இந்திய தேசத்திலே பிறந்த அந்த பெண்ணை என்ன செய்தார்கள், இந்த மாஹிரினுடைய குடும்பம் இருக்கிறதே பாரம்பரியமாக மதீனாவினுடைய குடும்பம், பாரம்பரிய மிக்க செழிப்பான குடும்பம். அந்த குடும்பத்துல உள்ள ஒரு ஆண் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அரபிகளை மணமுடிக்காமல், பொதுவாக அரேபியர்கள்ட்ட இன்று வரை அந்த சிந்தனை இருக்கிறது, அவ்வளவு சீக்கிரமாக ஆணை பெண்ணுக்கு எடுத்து விட மாட்டார்கள், பெண்ணை ஆணுக்கு அரபு கோத்திரம் அல்லாத அரேபியர்களிலேயே தங்கள் கோத்திரம் அல்லாதவர்களை இன்றைக்கும் கூட எடுக்க மாட்டார்கள். ஆனால் இந்த மாஹிரினுடைய குடும்பம் இருக்கிறதே பாரம்பரியமான ஒரு குடும்பம். அவரினுடைய தந்தை, இந்த மாஹிர் இமாம் அவர்களினுடைய தந்தை இருக்கிறாரே, அவரினுடைய மனைவி அரபு கோத்திரத்தை சார்ந்தவள் அல்ல, பூர்வீகமான அரேபியர் அல்ல.
பிரிக்கப்படாத இந்திய தேசத்தில் இருந்த ஒரு பெண்ணை தான் அவர்கள் என்ன செய்தார்கள், மணமுடித்தார்கள். ஆதலால் அவர்களுடைய பாட்டனுக்கு, இந்த இமாம் அவர்களினுடைய பாட்டன் தந்தையினுடைய தந்தைக்கு உடன்பாடு இல்லை, ஒதுக்கி வைத்து விட்டார். நீ நம்ம கோத்திரத்துல மணம் முடிக்கல, நம்ம அரபு தீபகற்பத்துல நீ மணம் முடிக்கல, நீ எல்லாம் என்ன கிடையாது, உன்னையெல்லாம் என் பிள்ளையா ஏத்துக்கிறதுக்கு கூட எனக்கு மனசு இல்லை. அந்த ஏதோ ஒன்று அவர்களினுடைய தந்தை மகனுக்கான ஒரு கோபஸ்தாபம். அதனால ரொம்ப என்ன செஞ்சிட்டாரு, மற்ற பிள்ளைங்களை ரொம்ப அரவணைப்பாரு. இந்த மாகிரினுடைய தந்தையை மட்டும் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா நெருங்கவே மாட்டாரு. பாட்டன் அவரை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தார். அவரையும் அவரினுடைய குடும்பத்தையும் தள்ளி வைத்துக் கொண்டே இருந்தார். இந்த மாகிரினுடைய தந்தை அவர்களுக்கு ஏழு குழந்தைகள். இந்த அம்மா குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸ். மாகிரினுடைய தாய் இருக்கிறாளே, குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸ். இந்த அம்மா தனக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளையும் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸாக வளர்த்தார்கள். ஒரு நாள் அந்த பாட்டன் மரணிக்கிறார். பாட்டன் என்ன செய்து விட்டார்? யதார்த்தமாக மரணம், வயது முதிர்ச்சியின் காரணமாக மரணம் வருகிறது. அவர் மரணித்து ஒரு சில வாரங்கள் கூட கடக்கவில்லை, மக்காவினுடைய மிகச்சிறந்த இமாமாக அந்த பெண்மணி எந்த அரேபிய தீபகற்பத்தை சார்ந்து அல்லாமல் பிரிக்கப்படாத இந்திய தேசத்தை சார்ந்த பெண்ணை மணமுடித்ததினால் எந்த பாட்டன் ஒதுக்கி வைத்தாரோ அந்த பெண்ணினுடைய வயிற்றிலே உதயமான ஏழு முத்துக்களில் ஒரு வைர முத்து மக்காவினுடைய இமாமாக மலர்ந்தது. அந்த பாட்டனுக்கு பல குழந்தைகள் இருக்கிறது. அவர் பரம்பரையிலேயே ஒருவரும் கூட மக்காவினுடைய இமாம்கள் கிடையாது. எந்த அரேபிய கோத்திரம் என்ற ஒரே அரேபிய கோத்திரம் அல்ல அல்ல என்ற காரணத்திற்காக ஒதுக்கி வைத்தாரோ அவரினுடைய பாரம்பரியத்தில் இதுவரை ஒருவர் கூட இமாமாக வந்ததில்லை. ஆனால் யாரை ஒதுக்கி வைத்தாரோ அந்த பெண்ணினுடைய வயிற்றிலே இருந்து வந்த குழந்தைதான் மக்காவினுடைய ஆக பெரிய இமாமாக மலர்ந்து நிற்கிறது. இன்றைக்கு அந்த கோத்திரமே மாஹிரைத்தான் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. இன்னல்லாஹ் யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வேதத்தை கொண்டு உயர்த்துவான். நம்முடைய குழந்தைகளுக்கு ரமதான் குடும்பத்தோடு நாம் இப்பொழுது பேச வேண்டும். அல்லாஹுவினுடைய வேதத்தை, வேதம் இறங்கிய மாதத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அந்த வேதத்தோடு நம்முடைய நேரங்களை, காலங்களை, நம்முடைய குழந்தைகளை வேதத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும், இணைக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதம் உடையவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், உயர்த்துவான் என்பதற்கு சமகாலத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு நம்முடைய கவலைகளை அல்லாஹ் போக்கட்டும், நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்கட்டும். வாழும் காலம் முழுவதும் வேதத்தோடி அல்லாஹுவின் வேதத்தோடி நட்பு பாராட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் நம்மையும் தேர்வு செய்யட்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.